முன்பை விட வலுவாகவும் துல்லியமாகவும் மாறலாம். இது முக்கிய முடிவுகளை எடுப்பதில் உங்களுக்கு துணை நிற்கும். உதாரணமாக, ஒரு முக்கியமான வணிக முடிவை எடுக்க வேண்டியிருக்கும்போது உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட வழியை கூறும். அது தர்க்கரீதியாக சரியானதாக தோன்றும். ஆனால் உங்கள் உள்ளுணர்வு அதற்கு நேர்மாறான ஒரு வழியே செல்லச் சொல்லும். இறுதியில் உங்கள் உள்ளுணர்வு காட்டிய வழியே சரியானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்கும். அல்லது ஒரு புதிய நபரை சந்திக்கும்போது அவர்களின் வார்த்தைகள் மிகவும் இனிமையாக இருந்தாலும் உங்கள் உள்ளுணர்வு ஏதோ ஒரு நம்பகத்தன்மையின்மையை குறிக்கும். இந்த வழிகாட்டுதல் வாழ்க்கையின் சிக்கலான தருணங்களில் சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். இது சிவன் உங்கள் உள்மனது மூலம் உங்களுக்கு வழிகாட்டுகிறார் என்பதை குறிக்கிறது. 7. ஆழ்ந்த தியான அனுபவம். நீங்கள் தியானம் செய்யும்போது வழக்கத்தை விட ஆழமான அமைதியையும் உயர்ந்த உணர்வு நிலையையும் அடையலாம். இது ஒரு ஆன்மீக எழுச்சியின் அடையாளமாக இருக்கும். உதாரணமாக, தியானத்தில் அமர்ந்திருக்கும்போது உங்கள் மனம் அமைதியடைந்து நீங்கள் ஒருவித ஒளியையோ அல்லது ஆழ்ந்த அமைதியையோ உணரலாம். உங்கள் உடலில் ஒருவித மெல்லிய அதிர்வையோ அல்லது ஒரு புதிய ஆற்றல் ஓட்டத்தையோ உணரலாம். உங்கள் மனதில் சிவபெருமானின் வடிவம் அல்லது அவரது மந்திர ஒலிகள் ஓம் நமசிவாய தானாகவே தோன்றலாம். இது ஒரு ஆழமான பக்தியை தூண்டும். இந்த அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு தெய்வீக தொடர்பை உணர வைக்கும். இது சிவன் உங்கள் தியானத்தை ஆசீர்வதிப்பதாக இருக்கலாம். மேலும் ஆன்மீக ரீதியாக நீங்கள் முன்னேறிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான ஒரு அறிகுறியாகவும் இருக்கலாம். 8. சவால்களை எதிர்கொள்ளும் சக்தி. வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ள உங்களுக்கு திடீரென கூடுதல் பலமும் தைரியமும் ஏற்படலாம். இது ஒரு உள்ளார்ந்த உறுதியாகவும் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் திறனாகவும் வெளிப்படும். உதாரணமாக, நீங்கள் ஒரு கடினமான நோயுடன் போராடிக் கொண்டிருக்கலாம். ஆனால் திடீரென உங்களுக்குள் ஒரு புதிய வலிமை ஏற்படுவதை உணர்வீர்கள். அது உங்களை குணமடைய உதவும். அல்லது ஒரு பெரிய இழப்பை, உதாரணமாக ஒரு அன்பானவரின் மரணம் சந்தித்த பிறகும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட விரைவாக அதிலிருந்து மீண்டு வரலாம். மேலும் அந்த துயரத்தை ஒரு கற்றல் அனுபவமாக மாற்றலாம். முன்னர் பயந்த விஷயங்களை நீங்கள் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். மேலும் உங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயல்படுவீர்கள். இது சிவன் உங்களுக்கு உள்பலத்தை அளித்து வருவதை குறிக்கிறது. நீங்கள் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையை அவர் உங்களுக்குள் விதைக்கிறார். 9. தற்செயலான உதவிகள். நீங்கள் ஒரு சிக்கலில் இருக்கும்போது எதிர்பாராத விதமாக உதவிகள் வந்து சேரலாம். இது ஒரு தற்செயல் நிகழ்வாக தோன்றினாலும் இது ஒரு பெரிய சக்தியின் தலையீடாக இருக்கலாம். உதாரணமாக, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சிக்கலுக்கு தீர்வு தேடும்போது ஒரு அந்நியர் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு தேவையான தகவலை அளிக்கலாம். அல்லது ஒரு புதிய வாய்ப்பு தானாகவே உங்கள் முன் வந்து நிற்கலாம். அது உங்கள் பிரச்சனையை தீர்க்கும். சில சமயங்களில் நீங்கள் பண பற்றாக்குறையால் சிரமப்படும்போது ஒரு பழைய நண்பர் எதிர்பாராத